இந்த இடத்துல மச்சம் இருக்கா, அப்போ எதிர்காலத்தில் ராஜயோகம் காத்திருக்குன்னு அர்த்தம். பொதுவாகவே எல்லாருடைய உடம்புலையுமே ஏதாவது ஒரு இடத்துல மச்சம் இருக்கும். ஆனால் இதை பற்றி நம்மள பல பேரும் சிந்திக்கிறது கிடையாது. ஆனால் மச்சத்தை வச்சு எதிர்காலத்தை கூட துல்லியமாக கணிக்க முடியும். இருந்தாலும் மச்சத்துக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கும் இடையில தொடர்பு இருக்குங்க. இது உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம். மச்ச சாஸ்திரத்தை அடிப்படையில் உடம்புல இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அதனுடைய பலன்கள் கணிக்கப்படுது. அந்த வகையில் உடம்புல எந்த பகுதிகளில் மச்சம் இருந்தால் அது ராஜயோகத்துடைய அடையாளமாக இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வலது கணத்தில் மச்சம். வலது கணத்தில் இருக்க மச்சம் இருக்கவங்க வாழ்க்கை முழுவதுமே மகிழ்ச்சியாகவும் மன அமைதியோடும் இருப்பாங்க. 35 வயதுக்கு முன்னாடி தொழில் ரீதியில் நல்ல முன்னேற்றம் அடைந்து வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவாங்க. இவங்க வாழ்க்கையில் பஞ்சம் பணத்துக்கு அப்படின்றதுக்கு இருக்கவே இருக்காது. உள்ளங்கையில் மச்சம். உள்ளங்கையில் மச்சம் இருக்கவங்க எதிர்காலம் ரொம்ப ஒளிமயமானதாக இருக்கும். இவங்களுக்கு ராஜயோகம் தேடி வரும். வாழ்க்கை முழுவதுமே செல்வ செழிப்போடு இருப்பாங்க. மூக்கின் நுனியில் மச்சம். மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைஞ்சவங்களா பார்க்கப்படுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. இது ராஜயோகத்துடைய அடையாளம் அப்படின்னு மச்ச சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.